بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்ததன் பின்னர் நபிகளார் மீது ஸலவாத்தும் கூறி உங்கள் மீது என இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடத்தலைப்பாக ஃபதுலு கஸ்ரத்தில் ஜமாஅத்தி ஹாதா அம்ருன் மஹ்பூபுன் லில்லாஹி தஆலா, அதிக எண்ணிக்கையான கூட்டுத் தொழுகையின் சிறப்பும் அது அல்லாஹு தாலாவுக்கு மிக விருப்பத்துக்குரியது என்ற செய்தியை நாம் இன்றைய பாடத்திலே கூற இருக்கின்றோம். அன் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم صلاة الرجل مع الرجل أزكى من صلاته وحده وصلاته مع رجلين أزكى من صلاته مع رجل وما كان أكثر فهو أحب إلى الله عز وجل. رواه أبو داود والنسائي وصححه ابن حبان. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, ஒரு மனிதனுடைய தொழுகை இன்னொரு மனிதனோடு தொழுவது அஸ்கா மின் ஸலாத்தி வஹதா, அவன் தனியே தொழுவதை விட அதிக நன்மையாகும். வஸலாத்து மா ரஜுலைனி, ஒரு மனிதன் இரண்டு மனிதரோடு தொழுவது அஸ்கா மின் ஸலாத்திஹி மா ரஜுல், ஒரு மனிதரோடு அவன் தொழுவதை விட அதிக நன்மையாகும். ஒமாக்கான் அக்ஸர ஃபஹுவ ஹப், அதை விட அதிகமானது அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவுக்கு மிக பிரியமானது, அல்லாஹு தஆலாவுக்கு மிக விருப்பமானது, அல்லாஹ்விடம் மிக விருப்பத்துக்குரியது என்ற செய்தி அபூதாவுதிலே நசையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு ஹிப்பான் அவர்கள் இந்த ஹதீஸ் சஹீஹ் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹு தொழுகையிலே கேட்டார்கள், அஷஹித ஃபுலான் அஸ்ஸலாத்த, இந்த மனிதர் தொழுகைக்கு சமூகமளித்திருக்கிறார் என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், லா, இல்லை என்று சொன்னார்கள். கால ஃபுலான், இந்த மனிதர் சமூகமளித்திருக்கிறார் என்று கேட்டார்கள். காலு, சஹாபாக்கள் லா, இல்லை என்று சொன்னார்கள். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், இன்னஹாத்தைனி ஸலாத்தைனி, நிச்சயமாக இந்த இரண்டு தொழுகையுமாகிறது, இஷா சுபஹு தொழுகையாகிறது. மின் அஸ்கலி ஸலாத்தில் முனாஃபிகீன், நயவஞ்சகர்கள் மீது தொழுகையிலே மிக கடினமானதாக இருக்கும் சொன்னார்கள். வலவு யஅலமூன மா ஃபீஹிமா, அவ்விரண்டில் உள்ள நன்மைகளை அவர்கள் அறிவார்களே ஆனால் அவர்கள் தவண்டாவது சரி அத்தொழுகைக்கு வருவார்கள், சமூகமிப்பார்கள். முதல் அணியாகிறது மலக்குகளுடைய அணியை போன்றது. வலவு தஅலமூ ஃபதீலத்தஹு, அதனுடைய நன்மையை அவர்கள் அறிவார்களே, நீங்கள் அறிந்தால் நீங்கள் விரைந்து அதுக்கு வருவீர்கள். வஸலாத்து ரஜுலி மஅ ரஜுலி, ஒரு மனிதன் ஒரு மனிதனோடு தொழுவதாகிறது அஸ்கா மின் ஸலாத்தி வஹதா, அவன் தனித்து தொழுவதை விட அதிக நன்மையாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸ் நசையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதீஸ் சஹியான் ஹதீஸ் சொல்லப்படுகிறது. வல்லாஹு ஆலம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே அதிக எண்ணிக்கையான கூட்டுத் தொழுகை நடைபெறுகின்ற இடத்துக்கு செல்வது சிறப்பானதாக இருக்கும். நிச்சயமாக அது அம்ருல் மஹபூப் இல்லாஹி தஆலா, அல்லாஹு தாலாவுக்கு மிக பிரியமானது, அல்லாஹுக்கு மிக விருப்பமானது. ஆகவே அந்த வகையிலே அதிக கூட்டு எண்ணிக்கை, அதாவது கூட்டுத் தொழுகையிலே அதிகமாக அதிகமாக கலந்து கொள்கின்ற பள்ளியை நாங்கள் தேடிச் செல்வது விரும்பத்தக்கது. அது குறைந்த பள்ளியிலே ஜமாத்தாக தொழுவதை விட மிக சிறப்பானதாக இருக்கும் என்ற செய்தி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியான பள்ளியை நாங்கள் சென்று தொழுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு அருள் செய்வானாக. மேலும் ஒரு பள்ளியிலே ஒரு ஜமாத் நடந்ததுக்கு பிறகு இரண்டாவது ஜமாத் நடத்தலாமான்னு கேட்டால் ஆம். இந்த ஹதீஸின் படிக்கு தவறியவர்களுக்கு தவறியவர்கள் இரண்டாவது ஜமாத் நடத்துவதில் தவறு கிடையாது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.